உலகெங்கிலும் வாழும் சித்தரியல் மெய்யியல் அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்பது சாதியும் மதமும் சமயமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்கிற முழக்கத்தோடு மரணமில்லா பெருவாழ்வு நிலையை மனிதன் அடைவதற்கான ஒரே மார்க்கமாகவும் எளிய மார்க்கமாகவும் அவர் முன்வைத்த இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் விளங்குகிறது. இந்த அனுபவத்தை பெறுவதற்காகவும் இந்த பெரும் ஞானத்தை பெறுவதற்காகவும் வடலூர் பார்வதிபுரத்தில் நூற்றி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு பெருவெளி தலத்தை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுகளிலேயே அமைத்தார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். இதை வெட்டவெளி தலம் என்று அவர் அழைக்கிறார். இதற்கு உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்றும் அவர் பெயர் பெயரிட்டிருக்கிறார். இந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலம் எப்படி வெட்டவெளித்தலமாக ஏன் வைத்திருக்க வேண்டும், அங்கே ஏன் மாத பூசத்தன்றும் தைப்பூசத்தன்றும் சென்று வழிபட வேண்டும், அதனால் ஏற்படக்கூடிய நமக்கு பலன்கள் என்ன என்பதை பற்றி ஒரு விளக்கத்தோடும், அதே போல அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலத்திற்குள் எந்தவித கட்டுமானங்களும் உள்ளே வந்து போடக்கூடாது, ஏற்கனவே ஆக்கிரமிப்பில் உள்ள முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலத்தையும் மீட்டு இந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தோடு இணைத்து தர வேண்டும் என்கிற பல்வேறு விதமான பார்வைகளை வெளி உலகத்திற்கும் இந்து சமய அறநிலையத்துறைக்கும் சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கும் உலகெங்கிலும் வாழக்கூடிய வள்ளலார் பின்பற்றாளர்களுக்கும் அறிவிக்கும் வகையில் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய வழிகாட்டலின் பேரில், இது ஏன் அப்படி சொல்றேன்னு குறித்து சொல்றேன்னா, இதில் இந்த பெருவழித்தலம் என்றால் என்ன, இதனுடைய பேருண்மைகள் எல்லாம் என்ன என்பது அதற்கு குறித்த வள்ளல் பெருமானார் கூறிய பாடல்களை வள்ளல் பெருமானார் தான் எமக்கு உணர்த்தியதாக நான் முழுமையாக உணர்றேன். ஏன்னா நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக எத்தனையோ பேர் இந்த பாடல்களை எல்லாம் மனனம் செய்து பாடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கே கிடைக்காத ஒரு ஆவணமாக இருந்தது. ஒரு சிலருக்கு கிடைத்திருக்கலாம், அதை அவர்கள் முன்வந்து சொல்லாமல் இருக்கலாம். எனவே இப்படிப்பட்ட நிலையில இந்த வழக்குகள் வரையிலும் சென்றிருக்கக்கூடிய நிலையில இதற்கு சான்றாவணங்களாக வள்ளற்பெருமானாரே அவருடைய வாய்மொழியாக சொன்ன அந்த மிக முக்கியமான பாடல்கள், அதே போல பல்வேறு விதமான சான்றுகள், அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதிய சாமுக அவர்களுடைய சான்றுகள், இன்னும் ஏராளமான சான்றுகளோடு ஒரு நூல் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இரண்டாம் பதிப்பாக வருகிறது. வடலூர் வள்ளல் பெருமானாரின் திருவருட்பெருவெளித்தலம் திரிப்புகளும் பேருண்மைகளும் என்கிற இந்த நூல். இந்த நூலை வந்து வெளியிடுவதற்கு, இந்த நூலை தொகுத்து வழங்குவதற்கு வள்ளல் பெருமானார் எமக்கு ஒரு அரிய வாய்ப்பை கொடுத்தார். அந்த அடிப்படையில் என் சிற்றறிவுக்கு நிச்சயமாக இது எட்டாது. எனவே அதனால தான் நம்ம சொல்றோம், இது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அவருடைய வழிகாட்டலில் தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய நூல். இந்த நூலை வாங்கி அனைவரும் தயவு செய்து சமரச சுத்த சன்மார்க்கத்தின் மிக முக்கியமான இந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலத்தினுடைய ரகசியத்தை அறிந்து கொண்டு அதை பாதுகாக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த புத்தகத்தை நீங்கள் பெறுவதற்கு nine zero eight zero five six double eight six five என்கிற எண்ணிலும், அதே போல nine four eight seven zero eight five two double seven என்கிற இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொள்ளலாம். இந்த nine zero eight zero five six double eight six five என்கிற எண் வந்து வாட்ஸ்அப் எண். அதுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் தகவல் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா, எனக்கு புத்தகம் வேண்டும் சொன்னீங்கன்னா உங்களை தொடர்பு கொள்கிறோம். அதற்கு பிறகு எத்தனை புத்தகங்கள் வேண்டும் சொல்லுங்கள். இந்தியாவுக்குள் அனுப்புவதற்கு ஒரு புத்தகத்தை அனுப்புவதற்கு அஞ்சல் செலவோடு சேர்த்து நூற்றி ஐம்பது ரூபாய் அதற்கான ஆகிறது. எனவே நீங்கள் இந்த எண்களில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.